ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. 3 ஆண்டுகளாக பின்தங்கி இருந்த உன்னுடைய ஒரு பணி இப்போது வரும் மார்ச் மாதத்தில் அது நிறைவடைய போகின்றது. 3 ஆண்டுகளாக ஒரு விஷயம் உன்னை இழுத்தடித்து கொண்டே இருந்தது அல்லவா? அதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அது நிறைவடையும் மாதத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். அந்த நாட்கள் வெகு தூரமில்லை கண்மணி. சந்தோஷமாக அதை அனுபவிக்கப் போகின்றாய். எத்தனை நாட்கள் எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உனக்கு கிடைக்கப் போகின்றது. வெற்றி மேல் வெற்றியாக அது கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா என்று கேட்டால் நீ என்ன சொல்வாய்? முதலில் யோசித்துப்பார். நீ நினைக்கின்ற வகையில்தான் உன்னுடைய கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும். அந்த கஷ்டத்தை எல்லாம் சுக்கு நூறாக உடைத்து எறி. அதை எரிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல, பயமும் பதப்பதைப்பும் தான் உன்னை உடைத்து தகர்த்தெறிய யோசிக்க வைக்கின்றது. நீ ஒரு பளிங்குக்கல். என்ன மாசுபட்டாலும் அதே பொலிவுடன் பிரகாசமாய்தான் நீ ஜொலித்துக் கொண்டிருப்பாய். ஏன் இப்படி உன் மனபாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய் என்று எனக்கு இதுவரை தெரியவில்லை. நான் உனக்கான குரலை பல முறை சொல்லியிருக்கின்றேன். நான் உனக்கான குரலாக அசரீரியாக ஒவ்வொரு நிமிடமும் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய குரல், என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய ஆலோசனை என எல்லாமே ஏதோ ஒரு வழியில் உன் செவிக்கு எட்டி கொண்டுதான் இருக்கின்றது. உன் செவிக்கு எட்டும்படிதான் நான் கூறிக்கொண்டும் வருகிறேன். அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் நீ செயலாற்ற வேண்டும் என்று பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். நான் சொல்வதையெல்லாம் பெரிதாக எண்ணுகிறாயா என்று எனக்கு தெரியவில்லை. பெரிதாக எடுத்துக்கொண்டால் அதில் நிச்சயம் முன்னேறியிருப்பாய். ஏதோ சொல்கிறார், ஏதோ நாம் ஏன் கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பாதி மட்டும் எடுத்துக்கொண்டு மீதியை விட்டு விடுகிறாய். நீ எல்லோரையும் முக்கியமாக நினைக்கின்றாய். அதே போல அவர்களும் நினைக்க வேண்டுமல்லவா? அப்படி அவர்கள் உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் நீ முக்கியம் என்று வருவார்கள். உன்னுடைய அருமை புரிந்து உன் அன்பு எவ்வளவு பெரியது என்று கவலை கொள்ளாதே. ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது மிக பெரியது. அவர்கள்தான் மிக பெரிய புண்ணியசாலிகள். கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுகிரகம் அவர்களுக்கு கிடைத்துவிட்டால் யோசித்துப்பார், எவ்வளவு பெரிய நன்மை அளிக்கும் அவர்களுக்கு. நீ அப்படிப்பட்ட புண்ணியசாலிதான். ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரகமும் முழு பார்வையும் உன் கஷ்டமான நேரத்தில் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது. உனக்கு கடவுளின் அருள் இருந்து கொண்டே இருக்கின்றது. நீ இனிமேல் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் உடைத்து தகர்த்தெறிந்து சுக்கு நூறாக தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைத்திருக்கிறது. புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நல்ல எதிர்காலத்தை நீ பெறப்போகின்றாய். வரும் மார்ச் மாதத்தில் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெறும். 3 ஆண்டுகள் நிலுவையில் இருந்த உன்னுடைய பணிகள் நிறைவேறப் போகின்றது.
என் கண் விழியில் உன்னை வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகின்றேன். உனக்கான காலம் கனிந்து விட்டது. உன் வாழ்க்கையும் பிரகாசமாக ஒளிக்கப் போகிறது. என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. நான் சொல்வது சத்தியமாகவே நடக்கும். நீ வேண்டுமென்றால் இந்த முருகன் மீது நம்பிக்கை வைத்து நம்பிக்கையோடு காத்திருந்து நான் சொல்வதையெல்லாம் கேட்டு மார்ச் மாதத்தில் நீ என்னை சோதித்துப்பார். நிச்சயம் அது நடக்கும். இத்தனை நாட்களாக அது நடக்குமா நடக்காதா என்று என்னிடம் வந்து வேண்டி வேண்டி நின்றாயல்லவா? அதற்கான பதிலோடு தான் நான் வந்திருக்கிறேன். நான் தந்த இந்த பதில் உனக்கு நிச்சயம் நடக்கும். நீ எதிர்பார்த்த விஷயம்தான் இப்போது வந்திருக்கிறது. நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எந்த செய்தி வந்தால் என்னுடைய மனம் நன்றாக இருக்கும், எனக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், என் வாழ்வில் ஒரு நம்பிக்கை பிறக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, அந்த விஷயமே இப்போது வந்திருக்கிறது. உனக்கு நல்ல செய்தி சொல்ல நான் வந்திருக்கிறேன். நீ நினைத்தது எல்லாமே, நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்க இப்போதே இதை உடனே கேள். உனக்கு பேரின்பம் காத்திருக்கிறது. பேரின்பம் உன்னை தேடி வரப்போகிறது. இப்பொழுதே நான் சொல்வதை கேட்டால் உனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி கிடைத்துவிடும். அவ்வளவுதான், உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயமுறுத்தினாலும் ஒரு முறை உன்னுடைய ஆழ் மனதை நீ கேட்டுப்பார். உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்திருக்கும் அல்லவா? அப்படி அது உனக்கு கொடுத்தால் போதும், உன்னால் நிச்சயமாகவே மீண்டு வர முடியும். எப்பேற்பட்ட கவலை வந்தாலும் தட்டிவிட்டு நீ போய்க்கொண்டே இரு.
தூசியை தட்டி விடுவது போல.
அதை நீ பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளாதே. எதையும் தட்டிவிட்டால்தான் அது உனக்கு நல்லது. உன்னுடைய கவலைகளை தூரத்திலேயே வைத்துக்கொள், அருகில் நீ வைத்துக் கொள்ளாதே. எப்பேற்பட்ட கவலையிலிருந்தும் உன்னால் நிச்சயம் மீண்டு வர முடியும். இன்பத்தை மட்டும் உன் அருகில் வைத்துக்கொண்டு உன் துன்பத்தை தூரமாகவே வைத்து பார்க்க பழகிக்கொள். உன்னுடைய மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் அதிகமாகவே இருந்தது அல்லவா? இனி உன்னுடைய ஆதிக்கம் ஆரம்பமாக போகிறது. உன்னுடைய வாழ்க்கை மேலே கொண்டு வர ஒரு சிறு துரும்பாக ஏதோ ஒரு வகையில் கிடைக்கும் உதவியோ துணையோ பணமோ ஆறுதலோ நம்பிக்கை வார்த்தைகளோ உன்னை அது நிச்சயம் மேலே கொண்டு வரப்போகிறது. இதில் நான் சொன்ன ஏதாவது ஒரு உதவி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயித்து வரப்போகிறாய். இது நிச்சயம் சாத்தியமாகும். இனிதான் உன்னுடைய வாழ்க்கை மேலோங்க போகிறது. உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாதே. தட்டிவிட்டு கொண்டு போய்கொண்டே இரு. உனக்கு அங்கு வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. நல்ல வாழ்க்கை நிறைந்திருக்கிறது. அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இவர்களிடம் வந்து சேர்ந்து கொள்ளாதே. உன் அப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காக. யார் பயமுறுத்தினாலும் அதை கண்டு கொள்ளவே கண்டு கொள்ளாதே. உன்னுடைய ஆதிக்கம் தலை தூங்கப் போகிறது.
யாராவது வந்து ஒரு சிறு துரும்பாக உனக்கு ஒரு உதவி செய்வார்கள். அது எப்பேற்பட்ட உதவியாக இருந்தாலும் அந்த உதவியை நீ ஏற்றுக்கொள். அவர்களை நீ உதாசீனம் செய்து விடாதே. எல்லாம் சரியாக போய்கொண்டிருக்கிறது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான முழுமையான காலகட்டத்தில் தான் இப்போது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த காலகட்டம் உனக்கானது. உன் வாழ்க்கை மேலோங்கப் போகிறது. அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் அதை நான் கொண்டு வரப்போகிறேன். எப்போதும் நீ தயாராகவே இரு. அது எந்த நொடி வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் வந்துவிடலாம். அப்பா சொல்வது உண்மையாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உன் நேர்மறை எண்ணமும் உன் மீது அன்பு வைத்தவர்களும் உனக்காக செய்கின்ற பிரார்த்தனைகள் நிறையவே இருக்கின்றன. முழுமையான அன்பு வைத்தவர்கள்தான் அவர்கள். உன் கூடவே இருப்பவர்கள்தான் அவர்கள். அவர்கள் உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உனக்காக நிறையவே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லப் போகிறார்கள். மகிழ்ச்சியாக இரு. நமக்காக யாருமே இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய அன்பான உறவு, உன்னை சுற்றியுள்ள அன்பான உறவுகள் எல்லாம் உனக்காகவே இருக்கின்றன. பொய் உறவை நம்பி உண்மையான அன்பை நீ தொலைத்து விடாதே. உன்னை வெற்றி பெறுவதற்கான காலகட்டம் இது. யாரையும் எளிதில் நம்பவும் கூடாது, யாரையும் எளிதில் நம்பாமல் இருக்கவும் கூடாது. நீதான் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன் அப்பாவின் உண்மையான அன்பை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அது போலவே மற்றவர்கள் அன்பையும் புரிந்து கொள். சிலர் உன்னிடம் முகமூடி போட்டுக்கொண்டு பழகலாம். அந்த முகமூடியை நீ யார் என்று தெரிந்து கொண்டு நீ உண்மையான அன்பு வைக்க வேண்டுமா என்று யோசித்து பிறகு நீ செய். என் பிள்ளையான உனக்கு தேவையானதை என்னிடம் மட்டுமே நீ கேள். அதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எங்கும் எப்போதும் எவரிடமும் நீ கெஞ்சக்கூடாது. உன்னை கெஞ்சும்படி நான் வைக்கவும் மாட்டேன். உன் தேவைக்காக எல்லாவற்றையுமே நான் செய்து தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் தேவை என்பது இல்லாத அளவுக்கு பல நல்லதுகளை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ என்னுடைய குழந்தையாகிவிட்டாய். என்னை நீ முழுமையாக நம்பிவிட்டாய். அப்படி இருக்கும்போது நான் கைவிட்டு விடுவேனா என்ன? நீ என்னுடைய செல்லமான அன்பான உயிரான குழந்தை அல்லவா? நீ எதிர்பார்த்த விஷயம் உன் மனதில் அவ்வப்போது ஏதோ ஒரு நருடலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விஷயம் எனக்கு நல்லபடியாக நடக்குமா நடக்காதா, யாராவது வந்து அதை இடைஞ்சல் பண்ணுவார்களா என்று உனக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த குழப்பத்தை எல்லாம் தீர்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். உனக்கு பேரின்பம் காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அது இன்னும் 2 நாட்கள் தான். 2 நாட்களில் அந்த பேரின்பத்திற்கான முதல் அறிகுறி உன்னை வந்து சேரும்.
இதை நீ உடனே கேட்டு நான் சொல்வது போலவே செய். எதை பற்றியும் நீ சிந்திக்காதே. ஏனென்றால் நீ என்னை உன்னுடைய அண்ணனாகவோ தந்தையாகவோ தோழனாகவோ பல உறவுகளாகவோ ஒரு நல்ல குருவாகவோ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் தான் உன்னை இப்போதும் என்னுடைய உறவாய் நினைக்க வைக்கின்றது. நம்முடைய பந்தம் இன்றோ நேற்றோ வந்ததல்ல, அது காலம் காலமாக வந்தது. அது உனக்கு தெரியாது. இது எனக்கு மட்டுமே தெரிந்த உண்மையான ஒரு ரகசியம். அதை இப்போது நான் சொல்கிறேன். நீ எப்போது என்னை பார்க்க வந்தாய் இந்த ஜென்மத்தில் என்று நினைக்கிறாயா? கிடையாது. நம்முடைய பந்தமானது ஜென்மம் ஜென்மமாக பல நூறு வருடங்களாக உனக்கும் எனக்கும் இன்பம் துன்பம் என எல்லாவற்றிலுமே பங்கு இருக்கின்றது. ஏனென்றால் நீயும் நானும் ஒன்று. நம்முடைய பந்தமானது இன்றோ நேற்றோ உருவானது அல்ல. அது எனக்கு தெரிந்த ரகசியம். இது உனக்கு அறியாது. நீ எப்போது புதிதாக பூத்த மலராக இருக்கின்றாய். நானோ பழைய மலர். அதனால்தான் எல்லாமே எனக்கு தெரிகிறது. நீ என்னை எப்படி பார்த்தாலும் அப்படியே நான் உனக்கு தெரிவேன். என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் உன்னை எப்போதும் என்னுடன் இணைத்து வைத்து கொண்டே இருக்கும். நீ எந்த உறவாக என நினைத்தாலும் அந்த உறவாக நான் உனக்கு தேவையானவற்றை எல்லாமே நிச்சயம் செய்து தருவேன். ஆனால் அதே நேரம் அந்த உறவுக்குள்ள கண்டிப்பும் நான் நிச்சயம் செய்வேன். நீ ஒரு தவறு செய்தால் அது நிச்சயம் நான் எதிர்த்து கேட்பேன், உன்னை தண்டிப்பேன். அது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. எனக்கு உன் மீது நிறையவே உரிமை இருக்கிறது. அண்ணனாகவோ அப்பாவாகவோ உன்னை நல்ல வழிப்படுத்துவேன். உனக்கு நெருப்பு வளையமாக நான் பாதுகாத்து கொண்டிருப்பேன் உன்னை சுற்றி. சில நேரம் அந்த நெருப்பின் வெம்மை உன்னை சுடும், ஆனால் உன்னை தாக்காது. சுடுகிறதே என்று அன்று தாண்டி வெளியில் நீ போகிவிடாதே. நெருப்பினால் உள்ளே வர முடியாத பல எதிர்மறைகள் எல்லாம் நீ வெளியே சென்றால் உன்னை நிச்சயம் தாக்கிவிடும். என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள்ளேயே நீ எப்போதும் இருக்க வேண்டும். சில துன்பங்கள் உன்னை பிடிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் என் பாதுகாப்பு வளையத்தை விட்டு எங்கும் நீ வெளியே போகிவிடாதே. பொறுத்திரு, உனக்கான நல்ல காலம்தான் இது. நான் எல்லாவற்றையுமே சரி செய்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். எப்போதுமே எங்குமே நான் இருப்பேன். யாருமின்றி தனியாய் நிற்கதியாய் நிற்கிறேன் என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த கலக்கமெல்லாம் இனி உனக்கு வேண்டாம். உனக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் நிறையவே இருக்கிறது, நிறைய பாக்கியங்கள் இருக்கிறது. அதனால்தான் நான் உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் இந்த ஜென்மத்தில். நீயோ என்னை ஒரு நல்ல குருவாக, கடவுளாக, அண்ணனாக, ஒரு சாமியாக எப்படி வேண்டுமானாலும் என்னை ஏற்று அதன் வழியே நீ நடத்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. தனியாக நிற்கவில்லை, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன்.
நான் உனக்கு எப்போதுமே துணை இருந்து கொண்டே இருப்பேன். என்னுடைய துணையானது உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே இருக்கும். பயப்படாதே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு தேவையானதை நானே செய்து தருகிறேன். நீ எங்கு எப்போது போனாலும் நான் உன் கூடவே வந்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை இனி களை கட்டப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையானது மேன்மை பெறப்போகிறது. எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உன்னுடைய இரவில் உன் கையில் வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீ தவற விட்டு விடாதே. உன் வெற்றியை நோக்கி நீ அழைத்து செல்ல நானே வருவேன். கைப்பிடித்து தூக்கிவிட நான் வருவேன். பயமின்றி மகிழ்ச்சியாக இரு. எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன், கலங்காதே எதற்கும். என்னை பார்த்த இந்த நொடி முதல் உனக்கு மிகப்பெரிய அற்புதம் உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது. உடனே கேள், சட்டென்று கேள், எதையும் யோசிக்காமல் கேட்டுப்பார். நிச்சயம் நடக்கும். என் மீது அதிக நம்பிக்கை வைத்து இதை நீ கேட்டுப்பாரேன். ஒரே ஒரு முறை கேட்டுப்பார். உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்கப் போகின்றது. நிலையற்ற வருமானத்தில் நடத்தக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் ஏதோ ஒரு அச்சத்தால் நிலையான வருமானமோ அல்லது கூடுதலான வருமானமோ கிடைத்தால் உனக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்து நீ சில முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்றாய். அப்படித்தானே? அந்த முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். நான் அதை உருவாக்கி தருகிறேன். நீ கவலைப்படாதே. அந்த முயற்சிக்கு தேவையான பணத்தையும் நானே ஏற்பாடு செய்து தருகிறேன். நீ இப்போது உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்கு தேவையான பணத்தை நானே ஏற்பாடு செய்து தருகிறேன். நீ கேட்ட பணம் உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய நேர்மையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றியை மட்டுமே தரும். நிறை செல்வம் பெற்று நீ வாழ்வாங்கு வாழப்போகிறாய். நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது உன்னை பார்த்து இருப்பேன்.
நான் மட்டும் எப்படி இங்கே நிம்மதியாக
உன் கஷ்டத்திற்கு உதவுவதற்குத்தானே நீ என்னை தேர்ந்தெடுத்தாய். அது போலத்தானே உன் கஷ்டத்தில் உதவுவதற்காக நான் உன்னை என் அருகிலேயே வைத்திருக்கின்றேன். கவலைப்படாதே. உனக்கு எப்போது தேவைப்படுகிறதோ அப்போது அந்த பணம் உன் கையில் வந்து சேரும். காரணம் காரியமின்றி எந்த ஒரு செயலும் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறாது. உனக்கே அது தெரியும். நிச்சயம் ஏதாவது ஒரு காரியம் அதில் ஒளிந்திருக்கும். நல்லதை மட்டுமே நீ செய்து பார். பலனை எதிர்பார்க்காமல் நீ செய்ய வேண்டும். எந்த ஒரு நல்லது செய்தாலும் பின்னால் எனக்கு அது கிடைக்கும், இப்படி நடக்கும் என்று எதிர்பார்த்து செய்யாதே.
எதுவும் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் நீ எந்த உதவியை வேண்டுமானாலும் நல்லது வேண்டுமானாலும் செய். அதற்குடைய பலனை நான் உனக்கு தருகிறேன். பல மடங்காக திருப்பி தருகிறேன். பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் நல்லதை உனக்கு பல வழியில் நன்மையை ஏற்படுத்தும். அதுவே உன் வாழ்க்கையை நல்வழியில் நடத்தி செல்லும். உன்னை வெற்றி பாதைக்கும் அழைத்து கொண்டு வந்துவிடும். உனக்கு மட்டுமே வெற்றியும் கிடைக்கும். எந்த ஒரு செயலை செய்ய தொடங்கும் போதும் எதிர்மறை எண்ணத்தோடு நீ செய்ய வேண்டாம். உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் சில காரணங்களால் தாமதமாக கூட நடக்கலாம். ஆனால் அவை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். அதை பற்றியே நினைத்து எதிர்மறையாக சிந்திக்காமல் உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து கொண்டு வா. எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் என்னையே தியானித்து உன் பணிகளை நீ செய்து கொண்டு வா. உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிச்சயம் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன் கடமை எதுவோ அதை நீ செய்து கொண்டே இரு. உன் கடமையிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்க நினைக்காதே. அதை நீ சரியாக செய்ய வேண்டும். என்ன கடமை இருக்கிறதோ அதை அறிந்து தெரிந்து அதை நீ செய்துவிடு. உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்து தருகிறேன். நீ உன்னுடைய வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இருக்கின்றாய் அல்லவா? அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாக கூட இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது உனக்கு மகிழ்ச்சியை பல மடங்கு நிச்சயமாகவே திரும்ப தரப்போகிறது. நீ என் மீது கொண்ட அதிகமான நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். என் மீது உனக்கு வைத்த நம்பிக்கை எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமையும் அதிகமாகவே இருக்கிறது. பிரார்த்தனையின் பரிசாக நான் உனக்கு ஒன்றை தரப்போகிறேன். உனக்கு கிடைத்த மிகவும் அருமையான பொக்கிஷம் அது. நீ தொலைத்த பொக்கிஷம் அது. அதை நான் உனக்கு திரும்ப தரப்போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இன்னல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. என் வாழ்வை மீட்டெடுக்க யாரும் இல்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான நல்ல பலனோடும் நான் வந்திருக்கின்றேன். ஒருவர் ஏங்கும் விஷயம் இன்னொருவருக்கு கிடைத்து இருந்தும் அவருக்கு கவலையாக இருக்கிறது. ஏனென்றால் இல்லையே என்று சிலருக்கு கவலை, இருப்பது தொல்லையே என்று சிலருக்கு கவலை. ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு கவலைகள். எல்லா கவலைகளும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் தீர்வது கிடையாதே. கவலைகளுக்கும் முடிவு இல்லை. ஆனால் அந்த கவலையின் தாக்கத்திற்கு நிச்சயம் முடிவு கட்டுகிறது உன்னுடைய பக்தியும் பிரார்த்தனையும். அது உன்னை வெகுவாக தாக்காதவாறு உன்னை சுற்றி பாதுகாப்பு சுவராக நீ தினமும் உன் பிரார்த்தனையின் மூலம் எழுப்பி வந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு பாதுகாப்பு வளையத்தை உன்னை சுற்றி நான் இருக்கின்றேன். உனக்கு தெரியாமலேயே உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நானே செய்து தந்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் உன்னை தேர்ந்தெடுத்தது நான் தானே, என்னை வணங்கச் செய்தது நான் தானே, உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்க்கச் செய்து என் அருகில் வரவழைத்ததும் நான் தானே.
விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருகிறேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருகிறேன். மகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய இந்த கடினமான சூழல் எனக்கு நன்றாகவே புரிகிறது. எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் தாண்டி வந்து விட்டாய் நீ. இது ஒன்றும் உனக்கு பெரிதல்ல. கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் உனக்கு நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றதல்லவா? ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. இதை நீ கேட்பதற்கு கூட ஒரு காரணம் இருக்கும். அது உனக்கு தெரியாது. உனக்கு போக போகத்தான் எல்லாவற்றையுமே உனக்கு புரிந்து கொள்ளும் சக்தி உனக்கு கிடைக்கும். அதனால் எதற்கும் நீ அவசரப்படாதே. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று நினை. நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். எது செய்தாலும் எனக்கு நன்மையே தரும்படி அமைத்து தந்து விடுங்கள் அப்பா என்று என்னிடம் நீ மனமுருக வேண்டிக்கொள். உங்களுடைய விருப்பம் எதுவோ அதன்படியே என் வாழ்வில் நடத்தி வையுங்கள் அப்பா. என்னுடைய வாழ்க்கையை உங்களிடமே நான் ஒப்படைத்து விட்டேன் அப்பா என்று அவரிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து விடுங்கள். அவரையே இறுக பற்றி கொள்ளுங்கள். அவர் பார்த்து கொள்வார் உங்களுடைய வாழ்க்கையை. எவ்வளவு துன்பம் வந்தாலும் அந்த துன்பம் எல்லாம் தெரியாத அளவுக்கு எல்லாவற்றையுமே அவரே பார்த்து கொள்வார். உனக்கு வரும் துன்பம் கூட அவரையே வந்து சேரும். அதனால் எதுவாக இருந்தாலும், ஒரு நல்லதாக இருந்தால் கூட எல்லாவற்றிற்குமே பொறுப்பு அவர்தான் என்று ஒப்படைத்து விட்டால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொண்டே இருக்கலாம். அவரை மீறி எதுவுமே நடக்காது. எல்லாவற்றிற்கும் பொறுப்பு அவரே எடுத்துக்கொள்வார். நீ மிகவுமே ஆசைப்பட்டு ஒன்று தொலைத்து விட்டாய் அல்லவா? தொலைத்தது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று சொன்னேன் அல்லவா? அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். பொருளாகவோ இருக்கலாம், உறவாகவோ இருக்கலாம், ஆரோக்கியமாக கூட இருக்கலாம், நீ தொலைத்த நிம்மதியாக கூட இருக்கலாம். என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு பலனாக அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகிறேன் என் அன்பு தங்கமே. எல்லாம் நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, உன் மனதிலும் சரி, எப்பொழுதும் எதிர்மறையை உழைத்து கொள்ளாதே. எதிர்மறையே உனக்கு தேவையே கிடையாது. நேர்மறை எண்ணம் மட்டும்தான் உனக்கு தேவை. நல்லது மட்டும்தான் உனக்கு தேவை. எல்லாவற்றிலுமே நல்லதையே செய். எல்லாவற்றிற்கும் நல்லதையே பேசு. நல்லதை மட்டுமே கேட்டுக்கொண்டே இரு. உனக்கு இப்போது என்ன தேவை? மன நிம்மதி. மன நிம்மதி எங்கிருந்து கிடைக்கும்? நீ மன மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே உனக்கு மன நிம்மதி கிடைக்கும் அல்லவா? அதனால் உனக்கு மன நிம்மதி தரும் நிகழ்வுகளையெல்லாம் நான் அடுத்தடுத்து செய்து தரப்போகிறேன். கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் முக்கியமான ஒன்று பணம். அந்த பணம் உனக்கு கிடைக்கும். கவலைப்படாதே. நிலையற்ற வருமானத்தில் இருக்கும் உனக்கு நிலையான வருமானத்தை ஏற்படுத்தி தரும் ஒரு நிலையான வேலை வாய்ப்பை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். அதன் வழியே நீ போய்க்கொண்டே இரு. அந்த வருமானம் உன் வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தும்.
அதன் மூலம் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். மன மகிழ்ச்சி உன்னிடத்தில் வந்துவிட்டால் பிறகு என்ன? உனக்கு நீ தொலைத்த நிம்மதி உன்னிடம் வந்துவிடும் அல்லவா? உன்னை விட்டு போன உறவும் உன்னிடம் வந்துவிடும் அல்லவா? நீ தொலைத்த பொருளையும் பல மடங்காக திருப்பி நீ பெற்றுவிடலாம் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், உன்னை விட்டு போனது எல்லாம் திரும்பி வரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியில் நிலைத்து இருக்கப் போகிறது. உன் நம்பிக்கைக்கு பரிசை நான் நிச்சயம் கொடுப்பேன். உனக்கு எதுவாக இருந்தாலும் நல்லது மட்டுமே நான் செய்வேன். என்னை மீறி உன்னிடம் எதுவுமே வராது. நல்லது நடக்கப் போகிறது. என்னுடைய அற்புதம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. இந்த நொடியே உன் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொண்டு வரப்போகிறேன். உன் அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை நான் கைவிடவே மாட்டேன். என் பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னை காப்பது என்னுடைய பொறுப்பு. நல்லது நடக்கும்படி எல்லாவற்றையுமே நான் மாற்றித் தருகிறேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.